One my டெய்லி விலாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு மூன்று. உங்கள் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய நேரம் எடுக்கிற டெசிஷன்ஸு நம்ம கரெக்டாக தப்பா அப்படின்னு நிறைய வேலையில நம்ம யோசிப்போம். நான் இப்போ இவங்கக்கிட்ட பேசின காரியம் கரெக்டா, இல்லை நான் ஏதாவது அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டேனா, இல்லை நான் இந்த டெசிஷன் என் லைஃப்பில் முக்கியமாக நான் எடுத்திருக்கேனே, இந்த வேலைக்கு போகலான்னு இருக்கேன், இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இந்த காரியத்தை செய்யலான்னு இருக்கேன், ஆனால் இந்த காரியம் என் வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை குறித்து நம்ம யோசிப்போம். நம்ம பண்ணுறது தப்பா ரைட்டா அப்படின்னு. ஆனால் நம்ம ஆண்டவரோடு நடக்கும்போது, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டு பண்ணுறப்ப அந்த செய்கைகள் அந்த யோசனைகள் எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு ஐடியா கொடுக்கும்போது உறுதியாக படுறதுனால எந்த காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு நம்ம செய்வோம். இது வசனத்தின் மூலயமா ஒரு